பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் முஸல்லி மவு வ முஸல்லியா. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அன்புக்குரியவர்களே, நிறைய ஹதீஸ பார்க்க இருக்கிறோம். முடிந்த அளவு சுருக்கமாக பாருங்க. காபின் உஜ்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், ஒரு முறை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெம்பர் படியில காலை எடுத்து வைக்கிறாங்க, ஆமீன் சொல்றாங்க. இன்னொரு படியில வைக்கிறாங்க, ஆமீன் சொல்றாங்க. இன்னொரு படியில வைக்கிறாங்க, ஆமீன் சொல்றாங்க. கிட்டத்தட்ட மூன்று படிகள்ல வைக்கிறாங்க, மூன்று முறை ஆமீன் என்று சொல்கிறார்கள். அதை சொல்லிவிட்டு திரும்ப வருகிறார்கள். சஹாபாக்கள் வியப்பா கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், என்ன நடந்தது? எப்பொழுதுமே கேட்காத ஒரு செய்தியை நாம் கேட்டோமே என்று சொல்கிறார்கள். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் பதில் என்னவென்றால், உங்களுடைய பெற்றோர்களில் இரண்டு பேர்கள் அல்லது ஒருவர் வயது முதிர்ந்த நிலையில் இருந்து உங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் இருந்து மன்னிப்பு கிடைக்கவில்லை, சொர்க்கத்தை அவர்கள் தேடித் தரவில்லை என்று சொன்னால், அப்படிப்பட்ட பெற்றோர்களுக்கு நீங்கள் சேவை செய்யவில்லை என்று சொன்னால், அதன் காரணமாகத்தான் உங்களுக்காக அவர்கள் துவா செய்யவில்லை. எனவே அப்படிப்பட்ட மகன் நாசமடைவானாக என்று ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறினார்கள். நான் ஆமீன் என்று கூறினேன். இது ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம், உங்களுக்கு மத்தியில் என் பெயரை சொல்லி நீங்கள் எனக்கு சலவாத்து சொல்லவில்லை என்று சொன்னால் அப்படிப்பட்டவர்கள் நாசமடைவானாக என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் துவா செய்தார்கள். நான் ஆமீன் என்று சொன்னேன். முதல் நபர் யார் என்று சொன்னால், யாருக்கு ரமலான் கிடைக்கிறதோ அவருக்கு ரமலான் கிடைத்தும் மன்னிப்பு அல்லாஹ் புறத்திலிருந்து, அல்லாஹுடைய புறத்திலிருந்து மன்னிப்பு கிடைக்கவில்லை என்று சொன்னால் அப்படிப்பட்டவன் நாசமடைவானாக என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பத்துவா செய்தார்கள், சாபம் கொடுத்தார்கள். அதற்கு நான் ஆமீன் என்று கூறினேன் என்பதாக நபி அவர்கள் கூறினார்கள். இப்ப இபாரத்துல பாருங்க, பார்க்கலாம். உஹ்துருல் மெம்பர, நபி அவர்கள் கூறினார்கள், எல்லாரும் மெம்பருக்கு பக்கத்துல வாங்க, அருகாமையில் வாங்க. ஃபஹதர்னா, நாங்கள் நெருங்கி வந்தோம், மெம்பர் படிக்கு அருகாமையில் நெருங்கி வந்தோம் என்று சஹாபாக்கள் கூறுகிறார்கள். அதற்கு பிறகு நபி அவர்கள் ஃபலம்மர் தகா தரஜத்தல் அவ்வல, முதல் படியில நபி அவர்கள் கால் வைக்கிறாங்க. அப்போ ஆமீன் சொல்றாங்க. ஃபலம்மர் தகா அத்தரஜத்த சானியத்த, இரண்டாவது படியில கால் வைக்கிறார்கள், மறுபடியும் ஆமீன் என்று கூறுகிறார்கள். இருத்தக நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தரஜத்த சாலிசத்த, மூன்றாவது படியில கால் வைக்கிறாங்க, அப்போ ஆமீன் சொல்றாங்க.
இதனை கேட்ட சஹாபாக்கள் வியப்பாக கேட்டார்கள். அதற்கு நபி அவர்கள் கூறினார்கள், மன் அத்ரக ரமதானு, யாருக்கு ரமலான் கிடைக்கிறதோ கிடைத்த நபர் ஃபலம் யுக்ஃபர் லஹு, அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து அவருக்கு மன்னிப்பு வழங்கப்படவில்லை என்று சொன்னால் அவன் நாசம் அடையட்டும் என்பதாக ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்ன பத்துஆ சாபம் நான் ஆமீன் என்று கூறினேன். இங்கே முஹத்திஸீன்கள் கூறுகிறார்கள், நபி அவர்கள் ஆமீன் கூறவில்லை. காரணம் ரஹ்மத்துல்லில் ஆலமீன், அகிலத்தார்களுக்கு ரஹ்மத்தாக, கிருபையாக, கருணையாக, அருளாக, இரக்கம் குணம் படைத்தவர்கள் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களுக்கு இருந்த இரக்கம் குணத்தை போன்று இன்று எந்த மனிதரிடத்திலும் நாம் பார்க்க முடியாது. ஏன் நம்மை போன்றவர்களிடத்திலும் பார்க்க முடியாது. இதுதான் உண்மை. இன்னைக்கு எத்தனை இமாம்கள், எத்தனை உலமாக்கள், எத்தனை உஸ்தாத்கள், எத்தனை நாசிர்கள், எவ்வளவு பேர் யாருக்கு அல்லாஹு தஆலா வெளிப்படையாக பலத்தை கொடுத்திருக்கிறாங்களோ அதுல உண்மையாளர்களும் இருக்கிறார்கள், நியாயமானவர்களும் இருக்கிறார்கள், சித்தீகீன்களும் இருக்கிறார்கள், சாலிஹீன்களும் இருக்கிறார்கள், வலிமார்களும் இருக்கிறார்கள், இறை நேசர்களும் இருக்கிறார்கள். அவர்களை பற்றி விவாதம் அல்ல. ஆனால் அநியாயம் செஞ்சிடக்கூடாதுங்க. அது ஹஜரத்தா இருந்தாலும் சரி, ஆலிமா இருந்தாலும் சரி, ஜாலிமா இருந்தாலும் சரி, ஜுலும் செஞ்சிடக்கூடாது. அநீதி நம்முடைய சொல்லால் செயலால் வருகிறது என்று சொன்னால் நிச்சயமாக அறிந்து வந்தாலும் சரி, அறியாமல் வந்தாலும் சரி, நாம் யாருக்கு செஞ்சோமோ அவர் ஹயாத்தாக இருந்தால் அவரிடத்தில் மன்னிப்பு கேட்டு என்ன செய்யணுமோ செஞ்சிருங்க. இல்ல உலகத்திற்காக ஆகிரத்தை நாசமாக்கி விடாதீர்கள். உலகம் எப்படியும் கழிந்து விடும், உலகம் எப்படியும் வாழ்க்கை முடிந்துவிடும். ஆனால் ஆகிரத்துடைய வாழ்க்கை நிரந்தரமானது. வலத்தாருல் ஆகிரத்துலகில் ஹயவான் என்று அல்லாஹ் தஆலா அறிவிக்கின்றான். ஆகிரத்துடைய வாழ்க்கை நிரந்தரமானது. எனவே நான் எச்சரிக்கையாக சொல்லவில்லை, இது அல்லாஹ்வுடைய எச்சரிக்கையாக இருக்கிறது. சரி, எனவேதான் முஹத்திசீன்கள் கூறுகிறார்கள், நபி அவர்கள் பத்துவா செய்யல, பத்துவா செஞ்சது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அதுக்கு ஆமீனும் நபி கூறல. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ஆமீன் சொல்ல சொன்னார்கள், கட்டளையிட்டார்கள். அதற்காக வேறு வழி இல்லாமல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் கூறினார்கள். இரண்டாவது படியில் ஏறும் பொழுது நபி அவர்கள் இரண்டாவது படியில ஏறுறாங்க. ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொல்றாங்க, மன் ஸுகிர்த இந்தஹு ஃபலம் யுஸல்லி, உங்களை பத்தி யாருக்கு முன்னையாவது உங்க பேரை சொல்லப்பட்டு பலன் சொல்லி அவர் உங்களுக்கு சலவாத்து கூறவில்லை என்று சொன்னால் அப்படிப்பட்டவர் நாசமடைவாராக சொன்னார்கள். இந்த நாசத்திற்கும் இந்த சாபத்திற்கும் நபி அவர்களை ஆமீன் சொல்ல சொன்னார்கள். ஏனென்றால் சலவாத்து கூறுவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை கேட்டவுடன் அந்த ஆயத்தாக இருக்கு. இன்னல்லாஹ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. இது அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட கட்டளைக்கு ஏற்றவாறு அவன் நடக்கவில்லை என்று சொன்னால் அவன் சாபத்துக்குரியவன் என்பதாக அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு சாபம், இரண்டாவது சாபம். மூன்றாவது சாபம் என்னவென்று சொன்னால், மன் அத்ரக அபவைஹில் கிபர அவ் அஹதஹுமா, ரெண்டு பேர் அம்மா அத்தா இல்ல வாப்பா அம்மா இல்ல ரெண்டு பேர்ல ஒருவர் வயது முதிர்ந்த காலத்தில் கிடைக்கிறார்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு சேவை செய்து சேவை செய்து பலம் எதுஹுலாஹு அல் ஜன்னத, ஒருவேளை ரெண்டு பேரும் அந்த பையனை அந்த மகனை அந்த பிள்ளையை அந்த மகளை சொர்க்கத்திற்குள்ள நுழைய வைக்கலன்னு சொன்னா அப்படிப்பட்ட பையன் இருந்து என்ன லாபம், வாழ்ந்து என்ன லாபம்? கட்டிடங்களுடன் பெரிய பெரிய வாகனத்துடன் பெயருடன் பட்டத்துடன் பதவியுடன் நாசிராக இமாமாக அவாமாக நீதிபதியாக மருத்துவராக தாயாக ஹாஜியாக வாழ்ந்து என்ன லாபம்? அம்மா அத்தாவுக்கே சேவை செய்யல. அப்படிப்பட்டவர்கள் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லாத பிள்ளை. அம்மா அத்தா நம்மளை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லலைன்னா அந்த பிள்ளை இருந்து என்ன லாபம், வாழ்ந்து என்ன லாபம்? எனவே அப்படிப்பட்ட பிள்ளைகள் நாசமடையட்டும் என்பதாக அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய சாபத்திற்கு நபி அவர்களை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாமும் ஆமீன் சொல்ல சொன்னார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. துவா செய்தவர் மலக்குமார்களுடைய தலைவர், இந்த துவாவிற்கு ஆமீன் சொல்லவர் ரசூல்மார்கள் நபிமார்களுடைய தலைவர், உலமாக்களுடைய தலைவர், அப்படிப்பட்ட இறை நேசர்களுடைய தலைவர், சித்திகீன்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள், நபிமார்கள், அம்பியாக்கள், ரசூல்மார்கள், குத்துப்மார்கள் எல்லோருக்கும் தலைவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்டவர் அந்த துவாவுக்கு, அந்த பத்துவாவிற்கு, அந்த சாபத்திற்கு, அந்த லஅனத்திற்கு ஆமீன் சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நிச்சயமாக அந்த துவா அங்கீகரிக்கப்படுவதில் எவ்வித சந்தேகம் இல்லை. எனவே அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் இப்படிப்பட்ட பத்துவாவிலிருந்து தப்பித்து கொண்டு தவிர்த்து கொண்டு நாம் அல்லாஹுடைய பொருத்தத்திற்காக மூன்று அமல்களையும் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்துருவானாக. ஒன்று ரமலானுடைய சேவை, நம்முடைய வாழ்க்கையில ரமலானை நாம் வேஸ்ட் செய்து விடக்கூடாது. இரண்டாவது அம்மா அத்தாவுடைய ஹித்மத். மூன்றாவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத், அவருடைய பெயரை கேட்டு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா மூன்றையும் நமக்கு தௌஃபீக் தருவானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.